நீங்கள் S I R வேண்டாம் என்று சொல்லி நீதிமன்றத்துக்கு போவீர்கள் என்று சொன்னால்
நீங்க வந்து இது வேணான்னு போங்க, நாங்க சார் வேணும்னு போவோம்.
அடுத்த வரக்கூடிய எம்எல்ஏ எலெக்ஷன் மட்டுமல்ல, சட்டமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அடுத்த அடுத்த வரக்கூடிய ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன்ல கூட நீங்க ஜெயிக்க மாட்டீங்க. ராயபுரம் தொகுதியில இனி நீங்க எத்தனை தடவை நின்னாலும் சரி,
முடிசூடா மன்னனா ராயபுரத்துல இருந்தேன் நானு. தோல்வி என்பது அறியாதவனா இருந்தேன் நானு. யாரால தோத்த? பிஜேபியால தான் தோத்தேன்.
இது மாதிரியான விஷம கருத்துக்கள் பேசிக்கொண்டு, இது மாதிரியான சங்கித்தனமான பேச்சுக்களை நீங்கள் வைத்துக்கொண்டு இந்த தமிழ்நாட்டில் நீங்க பயணிக்கணும் ஜெயிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒருபோதும் நடக்காது. இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், இன்றைக்கு இந்தியா முழுவதும் பரபரப்பாக மக்கள் பேசக்கூடிய S I R என்று சொல்லக்கூடிய சிறப்பு வாக்காளர் கணக்கெடுப்பு, இதை பற்றிய செய்தியைத்தான் நாம் இன்றைக்கு செய்தியும் சிந்தனையும்ல பார்க்க போறோம். ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பாக வாக்காளருடைய அந்த பட்டியலை மத்திய அரசாங்கத்தின் மூலமாக அது கணக்கெடுக்கப்படும். அது யார் எடுப்பாங்கன்னு சொன்னா தேர்தல் அதிகாரிகள் அவர்கள் தான் அந்த கணக்கு எடுப்பாங்க. அது கணக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம் எப்படி செய்வாங்கன்னு சொன்னா, புதிய வாக்காளர்களை சேர்க்கணுமா, அல்லது மரணித்திருந்தால் அவருடைய பேரை நீக்க வேண்டுமா, அல்லது அட்ரஸ் ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணணுமா, இந்த மாதிரியான செயல்கள் தான் ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பாக இந்த கணக்கெடுப்பில் நடக்கும். ஆனால் இன்றைக்கு செய்யக்கூடிய இந்த சிறப்பு கணக்கெடுப்பு செயலில் பார்த்தோம் சொன்னா, ஒன்றிய அரசாங்கம் தேர்தல் ஆணையத்தை வேலை செய்கின்றது என்று சொன்னா, வாக்காளர் கணக்கெடுப்பை வைத்து ஒரு நாட்டுடைய இவர்கள் குடிமகனா இல்லையா என்று நிரூபிக்கக்கூடிய அளவிற்கு இந்த கணக்கெடுப்பின் மூலமாக பல நெருக்கடிகளை தந்திருக்கிறாங்க. பீகார்ல S I R என்று சொல்லக்கூடிய இந்த கணக்கெடுப்பு நடத்தினாங்க. ஏறத்தாழ அறுபத்தைந்தாயிரம் லட்சம் மக்களுடைய பெயரை நீக்கி விட்டார்கள். அதை நீக்கின பிறகு அவர்கள் வழக்கெல்லாம் போட்டு நீதித்துறைக்கு போன பிறகு அங்கிருந்து சில உத்தரவுகள் வந்தது. அதற்கு பிறகு அறுபத்தைந்தாயிரம் மக்கள் நீக்கிய அந்த பட்டியலிருந்து இருபத்தைந்தாயிரம் மக்களை மறுபடியும் சேர்த்துக்கிட்டாங்க. யாரை இவங்க அந்த ஆவணங்கள்லாம் இல்லை என்று சொல்லி நீக்கினார்களோ அந்த பட்டியலிருந்து இருபத்தைந்தாயிரம் மக்களை மறுபடியும் சேர்த்துக்கிட்டாங்க. அப்ப நாற்பதாயிரம் மக்கள் இன்றைக்கும் வரைக்கும் சேர்க்காம அப்படியே இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய வாக்காளர் கணக்கெடுப்பு தமிழகத்தில் தேர்தல் நடக்க இருக்கின்றது. அதற்காக அதே பேட்டர்ன்ல அதே பாணியில நாம தமிழ்நாட்டிலையும் நாம கணக்கெடுக்க போறோம், அதே மாதிரியான ஆவணங்கள் நீங்கள் தர வேண்டும் என்று சொல்லி அந்த S I R பீகாரில் முடித்துவிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இது தமிழ்நாட்டில் நீங்க அமல்படுத்தக்கூடாது, சாத்தியம் இல்லை, இது வந்து கண் துடைப்பு, மக்களை வந்து வஞ்சிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இந்த S I R தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை என்று சொல்லி நாங்க வழக்கு தொடருவோம், நீதிமன்றத்தில் போய் நிற்போம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுடைய அரசாங்கம் நீதிமன்றத்தை நோக்கி போகுது. போகக்கூடிய நேரத்தில் தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அஇஅதிமுக கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பிரமுகர், முன்னாள் அமைச்சராக இருந்தவர் டி ஜெயக்குமார் அவர்கள், இவர் என்ன ஒரு அறிக்கை விடுறாருன்னு சொன்னா, ஊடகங்களை அழைத்து பிரஸ் மீட் கொடுக்கிறாரு. தமிழ்நாட்டுடைய மக்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு துரோகம் செய்யறாங்க பாருங்க. அந்த பிரஸ் மீட்ல அவர் சொல்றாரு, ஆளுங்கட்சியை பார்த்து சொல்றாரு, நீங்கள் இந்த S I R கணக்கெடுப்பு வேண்டாம் என்று சொல்லி நீங்கள் நீதிமன்றத்துக்கு போவீர்கள் என்று சொன்ன அதிமுக சார்பாக இந்த S I R தமிழ்நாட்டுக்கு வேண்டும் என்று சொல்லி நாம வழக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இவர் போய் பேட்டி கொடுக்கிறாரு.
நீங்க வந்து இது வேணான்னு போங்க, நாங்க சார் வேணும்னு போவோம், சார் வேணும்னு போவோம். நீங்க சார் வேணான்னு போங்க, நாங்க சார் வேணும்னு நாங்க போவோம். விட போறது கிடையாது. எலெக்ஷன் கமிஷன் விற்கிறவர்ல இன்னைக்கு வந்து வீடு வீடா போய் செக் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து இப்ப நொதி கஞ்சி மாதிரி கொதிச்சு இன்னைக்கு கொதிச்சுட்டு இருக்கீங்க இன்னைக்கு.
அப்ப எவ்வளவு பெரிய ஒரு கொடூரமான ஒரு செயல். தமிழக மக்களை இவர்கள் எப்படி பார்த்து கொண்டிருக்கிறாங்க சொன்ன, இவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள், எப்படி வேண்டுமானால் வஞ்சிப்பார்கள். தமிழக மக்கள் அதை கண்டுகொள்ள மாட்டாங்க. இவர் மட்டுமல்ல, இந்த அஇஅதிமுக என்று சொல்லக்கூடிய கட்சி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மரணித்த பிறகு முழுக்க முழுக்க பாஜகவுக்கு கைபாவையாக மாறிவிட்டது. இவர்கள் செய்த ஒவ்வொரு செயலின் மூலமாக தான் இன்றைக்கு இந்தியாவில் பெரும்பான்மையான சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. சிறுபான்மை மக்களை நசுக்கக்கூடிய ஒவ்வொரு சட்டங்களை பாஜக அரசாங்கம் இவர்களை வைத்துதான் இந்தியாவில் கொண்டு வந்திருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இவர்கள் திமுக அரசாங்கத்துக்கு முன்பாக இவர்கள் தான் ஆட்சியில் அமர்ந்து கொண்டிருந்தார்கள். திரு எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். அந்த நேரத்தில் தான் ஒன்றிய அரசாங்கம் ஜிஎஸ்டி என்று சொல்லக்கூடிய ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதற்கு கையெழுத்து போட்டு வர வச்சது யாரு? அஇஅதிமுக. ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் செல்லாது, டிமானிசேஷன். திடீர்னு நைட்டு பன்னெண்டு மணிக்கு சட்டத்தை போட்டு ஊரை விட்டு ஓடினாரே மோடிஜி. அந்த சட்டத்தை அமல்படுத்துவதற்காக அன்றைய முதலமைச்சராக இருந்த எடப்பாடி அவர்கள், அவரோடு இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் அவர்களுக்கு ஓட்டு போட்டு இந்த சட்டத்தையும் கொண்டு வந்தார்கள். ஜிஎஸ்டி எத்தனை பேருடைய வாழ்வாதாரத்தை கெடுத்தது. இந்தியாவில் சிறு குறு வியாபாரங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன வியாபாரிகள் எல்லாம் ஒளிந்து விட்டார்கள். அவருடைய நோக்கமே தானே, அதானி அம்பானி போல அவர்கள் தான் வியாபாரம் பண்ணணும், மற்ற யாருமே வியாபாரத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்த ஜிஎஸ்டி கொண்டு வந்தாரு. அதற்கு ஓட்டு போட்டது இந்த அதிமுக. ஐநூறு ஆயிரம் செல்லாது, அதற்கும் ஆதரவு. இப்படி மக்களை வஞ்சிக்கக்கூடிய இது போன்ற செயல்கள் ஏராளமான சட்டங்களை ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வரும் பொழுது இந்த அஇஅதிமுக என்று சொல்லக்கூடிய இவர்கள் அதை ஆதரித்து வாக்களித்தார்கள். எடப்பாடி அவர்கள் நான் விவசாயி, நான் விவசாயி வீட்டில் பிறந்தவன் அப்படின்னு சொல்லிக்கிறார். சொல்லக்கூடிய இவர் தான் வேளாண் சட்டம், விவசாயிகளை ஒழிக்கக்கூடிய சட்டம் அது. ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வந்த விவசாயிகளை அழிக்கக்கூடிய ஒரு சட்டம் எதுன்னு சொன்னா வேளாண் சட்டம். அந்த சட்டத்தை ஆதரித்து இந்த அஇஅதிமுக அவர்கள் எல்லாரும் ஓட்டு போட்டாங்க. அந்த சட்டமும் அமலுக்கு வந்தது. ஏராளமான விவசாயிகள்லாம் போராடினார்கள்.
வீதிக்கு கொண்டு வந்துட்டார். இவர் கையெழுத்து போடாம இருந்திருந்தாலும் அது நடந்திருக்காது. அப்படிப்பட்ட ஒரு செயலை இந்த அஇஅதிமுகவை சேர்ந்த அன்றைய முதலமைச்சர், அன்றைய நேரத்தில் இருந்த அமைச்சர்கள் எல்லோருமே சேர்ந்து ஆதரித்து கொண்டு வந்த சட்டங்கள். இது ஒரு புறம் இருந்தாலும் சிறுபான்மை மக்களை நசுக்கக்கூடிய சட்டங்கள், அதிலும் குறிப்பாக முஸ்லிம்களை வஞ்சிக்கக்கூடிய சட்டங்களை ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வந்தது. எல்லாத்துக்கும் என்ன பண்ணாரு? இவர் மௌனமாக இருந்தால் ஆதரித்து கொண்டிருந்தார். கொரோனா காலத்துல தப்லீக் ஜமாத்தை சேர்ந்தவர்கள் தான் கொரோனாவை பரப்புறாங்க, கொரோனா ஜிஹாது அப்படின்னாங்க. அப்ப யார் சிஎம் ஆக இருந்தாங்க, முதலமைச்சராக யார் இருந்தார்கள் தமிழ்நாட்டில் சொன்னா எடப்பாடி அவர்கள். அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரா? அதை ஆதரித்தார். தப்லீக் ஜமாத்திலிருந்து வந்த, வெளிநாட்டிலிருந்து வந்தவங்க எல்லாம் கைது பண்ணி வச்சார். இப்படி இஸ்லாமியர்களை வஞ்சிக்கக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் இந்த அஇஅதிமுக அரசாங்கம் அன்றைய நேரத்தில் ஆதரித்தார்கள். முஸ்லிம்களை நசுக்கக்கூடிய சட்டங்களுக்கு ஆதரவு தெரிவித்தார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா, முத்தலாக் சட்டம், இஸ்லாமியர்கள் ஷரியத் அடிப்படையில தலாக்கு சொல்வாங்க, விவாகரத்து பண்ணிப்பாங்க. அந்த சட்டம் என்னவென்று தெரியாமலே ஒன்றிய அரசாங்கம் என்ன பண்றாங்க, முத்தலாக் திருத்த சட்டம் அப்படின்னு சொல்லி கருப்பு சட்டத்தை கொண்டு வராங்க. அதற்கு ஆதரவு தருவது யார் என்று சொன்னா இந்த அஇஅதிமுக. எப்படிப்பட்ட ஒரு செயல் பாருங்க. விவசாயிகளையும் விடல, நாட்டு மக்கள் வியாபாரிகளையும் விடல, இந்து மக்கள் கிறிஸ்துவ மக்கள் யாரையும் விடல, எல்லாரையும் நசுக்கக்கூடிய சட்டங்கள் ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வந்தால் அதற்கு ஆதரவாக இவர்கள் ஓட்டு போடுறது. இப்படி முத்தலாக்குக்கு இதற்கும் ஆதரவு தெரிவித்து அந்த சட்டம் இன்றைக்கு அமல்ல இருக்கு, முஸ்லிம்களை நசுக்கக்கூடிய சட்டம். இப்படி முத்தலாக்குக்கு பிறகு பல்வேறு காரியங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அதுல மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது பார்த்தோம் சொன்னா சிஏஏ. சிஏஏ என்று சொல்லக்கூடியது என்ன? குடியுரிமை திருத்த சட்டம். அந்த திருத்த சட்டத்துல இந்துக்களுக்கு ஒரு சட்டம், அவங்க ஒன்னு ரெண்டு அந்த டாக்குமெண்ட் கொடுத்தா போதும், கிறிஸ்தவர்கள் அவர்கள் ஓரிரு டாக்குமெண்ட் கொடுத்தா போதும். ஆனா முஸ்லீம்கள் மட்டும் தன்னுடைய டாக்குமெண்ட்டை கொடுக்கணும், ஆவணங்கள் கொடுக்கணும், தன்னுடைய தந்தையுடைய ஆவணங்கள் கொடுக்கணும், தன்னுடைய தந்தையுடைய தந்தையுடைய ஆவணங்களை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சிஏஏ கருப்பு சட்டத்தை கொண்டு வந்து இப்படி ஆவணங்கள்லாம் கொடுக்க வேண்டும் சொல்லி இஸ்லாமியர்களை நசுக்கக்கூடிய, இந்த நாட்டை விட்டு அகதிகளாக ஆக்கக்கூடிய அந்த சட்டத்தை அமல்படுத்துவதற்காக, அந்த பில் பாஸ் பண்ணுவதற்காக யார் துணையாக நின்றார்கள், யாருக்கு அது ஓட்டு போட்டார்கள் என்று சொன்னால் இந்த அஇஅதிமுகவுடைய முதலமைச்சர், அவரோடு அன்றைய தினத்தில் இருந்த அமைச்சர்கள், இவர்கள் தான் ஓட்டு போட்டு அந்த பில் பாஸ் பண்ணி வைக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு சட்டங்களை இந்த ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வரும் பொழுது அது மக்களுக்கு ஆபத்தானது என்று தடுக்கக்கூடிய இடத்துல இருந்து எல்லாத்துக்கும் ஓட்டு போட்டு பாஸ் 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 அப்படின்னு சொல்லி இவர்கள் சட்டங்களை எல்லாம் அமல்படுத்தக்கூடிய ஒரு நிலை ஏற்படுத்தினார்கள். அதற்கு பிறகு என்னாச்சு? தமிழ்நாட்டில் தேர்தல் வந்தது. இவர்கள் செய்த ஒவ்வொரு செயலும் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, தூக்கி வீசி அடித்தாங்க. ஆட்சி அதிகாரம் எல்லாம் போனது. போன பிறகு நிராயுதபாணியாக நின்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்லாமியர்களை மனமாற்றம் செய்து ஏமாற்றி வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக இந்த நாடாளுமன்ற தேர்தல் வரும் பொழுது ஒரு நாடகத்தை ஆடினார்கள். என்னன்னு சொன்னா, அஇஅதிமுக இனி பாஜகவோடு எந்த ஒரு கூட்டணியும் வைக்காது, உறவே கிடையாது. முஸ்லிம்களை ஏமாத்த பார்த்தாங்க. சில முஸ்லிம்கள் நம்பவும் செய்தாங்க. ஒரு சில இஸ்லாமிய கட்சிகள் நம்பி அவங்க பின்னாடி அந்த நேரத்தில் போனாங்க. ஆனால் அதுலயும் தோல்வி, நாடாளுமன்ற தேர்தலையும் தோல்வி. அதற்கு பிறகு இவர்களுடைய சுயரூபத்தை மறுபடியும் காண்பித்து இன்றைக்கு பாஜகவோடு கூட்டணி வைத்து கூட்டணி வேற கொள்கை வேற அப்படின்னு சொல்லி என்னென்னமோ காரணங்களை சொல்லிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட துரோகிகளாக இருக்கக்கூடிய இவர்கள், சரி மக்கள் இவர்களை அந்த தேர்தலில் தூக்கி வீசி அடித்தாங்களே, அதை நினைத்து அதை பார்த்து நாம இனியாவது திருந்தி இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இவர்களுக்கு வந்து இருக்கும் என்று பார்த்தால் எந்த எண்ணமும் இவர்களுக்கு வரல. அதே சங்கித்தனம் தான் இன்றைக்கும் இந்த அஇஅதிமுகவில் இருக்கக்கூடிய மேல்மட்டத்துடைய நிர்வாகியிலிருந்து கீழ்மட்டம் வரை இந்த செயல்களை செய்து கொண்டிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்களேன், இந்த S I R என்று சொல்லக்கூடிய வாக்காளர் திருத்த சட்டம், இந்த கணக்கேடு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த மக்களும் அதை விரும்பல. வேண்டான்னு சொல்லி சொல்லக்கூடிய நேரத்தில் அரசாங்கமும் இதுக்கு என்ன செய்யுது, அது வழக்கா போட்டு அதை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த நேரத்தில் முன்னாள் அமைச்சராக இருந்த டி ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்றாரு, திமுக வந்து S I R வேண்டாம் என்று சொன்னால் நாங்க என்ன செய்வோம், S I R தமிழ்நாட்டுக்கு அவசியம் வேண்டும் என்று நாம வழக்கு போடுவோம். எவ்வளவு பெரிய ஒரு பச்சை துரோகம் பண்றாங்க பாருங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு இவர்கள் செய்யக்கூடிய துரோகம் இல்லையா? டி ஜெயக்குமார் நினைத்து பார்க்கணும். இப்படியெல்லாம் நீங்கள் செய்த காரணத்தினால்தான் உங்களை மக்கள் தூக்கி வீசி அடித்தாங்க. அதிலும் குறிப்பாக இந்த சட்டத்தை அமல்படுத்துவதற்காக நீதிமன்றத்தை நோக்கி போவோம்னு சொல்றாரு ஜெயக்குமார். அவர் அவருடைய நிலையை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ராயபுரம் தொகுதி அவருடைய கோட்டை என்று சொல்வார் அவர். அந்த கட்சியே தோத்தாலும் இவர் ஜெயிச்சிருவாரு.
இவங்களோட கூட்டணி வச்சு தாங்க எங்க ஆட்சியே போச்சு. இல்லைன்னா நாங்க நான் ஜெயிச்சிருப்பேங்க. ராயபுரத்துல வந்து நாளா தோக்குறாள் நாளா நான் மனம் திறந்து சொல்றேன், இதுவரையில சொல்ல நீங்க கேள்வி கேட்டு தான் சொல்றேன். இருபத்தஞ்சு வருஷம் முடிசூடா மன்னனா ராயபுரத்துல இருந்தேன் நான். தோல்வி என்பது அறியாதவனா இருந்தேன் நான். யாரால தோத்தேன்? பிஜேபியால தான் தோத்தேன். பிஜேபி இல்லைன்னா நான்லாம் நேரம் சட்டமன்றத்துக்கு போயிருக்க வேண்டிய ஆளு. பிஜேபி இருக்கிறதுனால என் தொகுதியில் ராயபுரத்துல நாற்பதாயிரம் சிறுபான்மையின மக்கள், நாற்பதாயிரம் ஓட்டு இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள். எம்எல்ஏ கோபம் கிடையாது, எம்எல்ஏ எந்த கோபம் கிடையாது. அப்போவே என்கிட்ட சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, சார் பிஜேபி கழட்டி விட்டு வந்து
ஜெயக்குமாருடைய கோட்டை என்று சொல்லி தன்னை தானே அவர் பெருமை அடித்துக் கொண்டு மமதியில இருப்பார். அப்படி தன் கோட்டை என்று சொல்லக்கூடிய அந்த தொகுதியில போன தேர்தலில் அதே தொகுதியில தான் நின்னாரு ஜெயக்குமார். ஜெயிச்சாரா? அந்த கட்சியும் தோத்தது. மக்கள் அஇஅதிமுகவை தூக்கி வீசி அடித்தார்கள். ஜெயக்குமாரையும் ராயபுரம் தொகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் தூக்கி வீசி அடித்தாங்க.
இவ்வளவு பட்டுச்சு உங்களுக்கு இன்னும் திருந்தலையா? நீங்க யோசிச்சு பாருங்களேன். இதே கட்சியில் இருக்கக்கூடிய பல அமைச்சர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக பல விஷம கருத்துக்கள் பேசினார்கள். இன்னைக்கு எங்க இருக்காங்கன்னு தெரியல. ஒரு அமைச்சர் இருந்தார், அவரு அம்மையார் ஜெயலலிதா மரணித்த பிறகு மோடி தான் எங்களுடைய டேடின்னாரு. ஆளே காணோம். இப்படி பேசியவர்கள் எல்லாம் அட்ரஸ் இல்லாம போயாச்சு. இப்போ இந்த ஜெயக்குமார் என்ன பண்றாரு? மறுபடியும் மறுபடியும் இதுக்கு முன்னாடி செய்த செயல்கள் எல்லாம் உணரக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய இவர் மறுபடியும் மறுபடியும் என்ன பண்றாரு? தமிழக மக்களை வஞ்சிக்கக்கூடிய செயல்களை ஆதரிப்பேன் என்று சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். அப்ப இதே பாணியில நீங்க பேசிக்கிட்டு இருப்பீங்கன்னு சொன்னா அடுத்த வரக்கூடிய எம்எல்ஏ எலெக்ஷன் மட்டுமல்ல, சட்டமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அடுத்த அடுத்த வரக்கூடிய ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன்ல கூட நீங்க ஜெயிக்க மாட்டீங்க. ராயபுரம் தொகுதியில இனி நீங்க எத்தனை தடவை நின்னாலும் சரி, இது மாதிரியான விஷம கருத்துக்கள் பேசிக்கொண்டு, இது மாதிரியான சங்கித்தனமான பேச்சுக்களை நீங்கள் வைத்துக்கொண்டு இந்த தமிழ்நாட்டில் நீங்க பயணிக்கணும் ஜெயிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒருபோதும் நடக்காது. இப்போ உங்களுக்கு தூக்கி போட்டிருக்காங்க, நீங்க நல்ல முறையில் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மக்கள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருவாங்க. இல்லை நம்ம இப்படிதான் நடந்துப்போம், இப்படிதான் சங்கித்தனமாக இருப்போம், உங்களுடைய பேச்சுக்களும் செயல்களையும் நீங்கள் அமைப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் குறித்து கொள்ளுங்கள், வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டுமல்ல, எந்த ஒரு காலத்திலும் நீங்கள் தமிழகத்தில் ஒரு வார்டு கவுன்சிலர் கூட ஆக முடியாது என்பதை இந்த செய்தியும் சிந்தனையின் மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். மக்களை நசுக்கக்கூடிய அந்த பட்டியல் கணக்கெடுக்கிறோம்னு சொல்லி விஷம கருத்துக்களை செலுத்தி கொண்டிருக்காங்க. மக்கள் மத்தியில என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் ஆவணங்கள் இருக்காதோ அந்த ஆவணங்கள்லாம் கொடுக்கணும்னு சொல்லி ஒன்றிய அரசாங்கம் தமிழக மக்களை நசுக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஆளக்கூடிய அரசாங்கம் அது வேண்டாம் என்று சொல்லி நீதிமன்றத்தை நோக்கி சென்றால் இவர் சொல்றாரு, நான் வேணும்னு சொல்லி போவேன், போய் தான் பாருங்களேன் என்ன நடக்குதுன்னு பாருங்களேன், நீங்க போய் வழக்கு போடுங்க, மக்கள் கடைசியில தீர்ப்பு சொல்லுவாங்க. உங்களை தூக்கி வீசி அடித்தது அது நிரந்தரமாக தூக்கி வீசி அடிக்கப்படும். நீங்கள் மட்டுமல்ல, இந்த அஇஅதிமுகவே இதே போன்ற செயல்கள் செய்திருந்தால் ஜென்மத்துக்கும் நீங்க தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியாது. அப்ப இதையெல்லாம் நீங்கள் கருத்தில் கொண்டு தமிழக மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும். அந்த மாதிரியான பொறுப்புல நீங்க இருக்கிறீங்க. நல்லது செய்ய முடியலையா மௌனமா போயிட்டே இருங்க, நல்லது செய்யக்கூடியவர்களுக்கு தடுக்காதீங்க. அப்ப தமிழக மக்களை வஞ்சிக்கக்கூடிய இந்த செயலை ஒருபோதும் இந்த நாட்டுடைய மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். யாரெல்லாம் வஞ்சிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களை, அது மத்திய அரசாங்கம் இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தமிழக மக்கள் ஒவ்வொரு செயல்களையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த செயலுக்கேற்ற கூலியை நிச்சயமாக அடுத்தடுத்ததாக வரக்கூடிய ஒவ்வொரு தேர்தல்களும் உங்களுக்கு தருவார்கள் என்று சொல்லிக்கொண்டு செய்தியும் சிந்தனையும் நான் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.